இன்றைக்கி வந்து என்ன சமையல் பண்ணலான்னு நான் யோசனை பண்ணேன். அப்புறம் வந்து தான் என்ன பண்ணுது, சரி கொள்ளு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கொள்ளு பருப்பை கல் பார்த்து அதையெல்லாம் நல்லா ரெண்டு நிமிஷம் ஊற நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலாசி குக்கரில் போட்டேன். அப்புறம் அதுக்குள்ளே ரெண்டு வரமிளகாய் போட்டேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய் நமக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நான் போட்ட வரமிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நான் அளவாக ஒரு மூணு மிளகா போட்டுக்கிட்டேன். பூண்டு போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து வெங்காயம் போட்டேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு போட்டுக்கிட்டேன். நூறு வெங்காயம் சின்ன வெங்காயம். அப்புறம் வந்து தக்காளி தக்காளி ரெண்டு ரெண்டு மூணு மூணு தக்காளி அதில் வந்து மூணு தக்காளி போட்டேன். தக்காளி போட்டு நல்லா அது கூட தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி மூடி குக்கர் மூடி இப்போ கருவேப்பிலை தழையை ரெண்டு போட்டுக்கலாம் மணத்துக்கு. போட்டு அவ்வளோதான். மூடி குக்கரில் வைக்கணும். தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சா, அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கணும். அடுப்பு ஆன் பண்ணி அந்த குக்கர் தூக்கி அடுப்பில் வச்சு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு ஏழு விசில் வர்ற மாதிரிக்கே பார்த்துக்கணும். வெந்து போச்சு. வெந்ததுக்கப்புறம் எடுத்து அதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து நல்லா ஒரு பல்ஸ் மூடில் வச்சு ஒரு ரெண்டு வாட்டி பல்ஸ் மூடில் வச்சு எடுக்கணும். எடுத்து அதை எடுத்து என்ன பண்ணணும்னா மறுபடியும் சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு கருவேப்பிலை தழை போடணும். கருவேப்பிலை தழை போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மறுபடி மிளகாத்தூள் வேணால் காரம் பத்தலை அப்படின்னு சொன்னால் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. போட்டுட்டு அப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த கொள்ளை தூக்கி அதில் விட்டு கிளறி நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் போட்டு வச்சிடணும். அவ்வளோதானுங்க, கொள்ளு பருப்பு ரெடி. இப்போ சாப்பாடு சாப்பிட்லாம் வாங்க. சாப்பாடு தட்டம் எடுத்து சாப்பாடு வச்சுட்டேங்க. சாப்பாடு எல்லாத்துக்கும் செய்ய தெரியும். சாப்பாடு வச்சுட்டேன். ரசம் வந்து நான் ஏற்கனவே நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டேன், பருப்பு ரசம்னு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவை எடுத்து பார்த்துக்கோங்க. அதில் பருப்பு தண்ணி, இதில் கொள்ளு தண்ணி, அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் ஒரு கத்த கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு பொரியல் பண்ணேன். அவ்வளோதான். மதிய சமையல் முடிஞ்சது. வாங்க நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரவை செய்ய போகிறேங்க. நைட்டுக்கு ரவை வடை சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. பேர் கடுகு, கடுகு போட்டாச்சு. கடுகு பொரியட்டும் ரெண்டு நிமிஷம் ஆகும். கடுகு பொரியுது பாருங்க, சவுண்டு கேட்குதா? இப்போ இந்த கடலப்பருப்பை போடுறேன். கடலப்பருப்பு போட்டதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை போடுறேன். தழை போட்டு நல்லா வணக்கணும். மிளகாய், பச்சை மிளகாய் வரமிளகாய் ரெண்டு. அப்புறம் தக்காளி போட்டு நல்லா வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி என்ன தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி கொதிக்கணும். போட்டு சுட்ட தண்ணி கொதிக்குது பாருங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த ரவை அதில் போட்டு கிளறிடணும்.
மூடணும். அவ்வளோதான், கோதுமை ரவை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தட்டத்தில் போட்டாச்சு. தொட்டுக்கிறதுக்கு வந்து தயிருங்க. தயிர் தொட்டு சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.